Welcome to Bavi's kitchen. Bavi's கிச்சனில் இன்றைக்கி உளுந்தை வச்சு ஒரு கஞ்சி செய்வோம். அதுக்கு உளுந்தம்பருப்பை அரை வந்து அரை டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு அரை மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இதை கழுவிடலாம். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சு நம்ம சூடு பண்ணியாச்சு. இப்போ கழுவு ஊற வச்ச உளுந்தை போட்டுடலாம். போட்டாச்சு, உளுந்தை போட்டாச்சு. இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அரை டம்ளர் உளுந்துக்கு அரை டம்ளர் மண்டை வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் இதை கூட சேர்த்துக்கலாம், வேறு இனிப்பு கூட சேர்த்துக்கலாம், நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இதை இப்போ மூடிடலாம். இப்போ கேஸ் வந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்தால் உளுந்தங்கஞ்சி ரெடி. டைம் ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். நல்ல வாசனையாக இருக்குது. உளுந்தங்கஞ்சி ரெடி. இதான் இருக்கும். இது வந்து உமன்ஸ்க்கு ரொம்ப நல்லது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.